நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மாலிக் அல் ஹாரித் இப்னு அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுத்தம் ஈமானின் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்பது நன்மையின் தட்டை நிறைத்துவிடும். மேலும் சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லப்படும் வார்த்தை எனச் சொன்னார்கள், அல்லது அவ்விரண்டு வார்த்தைகளும் எனச் சொன்னார்கள். வானம் பூமிக்கிடைப்பட்டளவு நன்மையால் நிறைந்து விடுகின்றது. தொழுகை ஒளியாகும். சதகா தான தர்மம் அத்தாட்சியாகும். பொறுமை வெளிச்சமாகும். திருக்குர்ஆன் உங்களுக்கு சாதகமான அல்லது பாதகமான ஒரு ஆதாரமாகும். ஒவ்வொரு மனிதனும் தனது ஆன்மாவை பயன்படுத்தி ஒன்று அந்த ஆன்மாவுக்கு விடுதலைக்காக அல்லது அதன் அழிவுக்காக நாட்களை கடத்துகின்றான். நூல் முஸ்லிம். பாருங்கள் சகோதரர்களே, எவ்வளவு பெருமதியான எமது வாழ்க்கைக்கு தேவையான அன்றாடம் நாங்கள் செய்யக்கூடிய எமது அமல்களை வைத்து யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நபிமொழி. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இஸ்லாமிய மார்க்கத்திலே உறுதி கொண்டவர்களாக ஆக்க வேண்டும்.